இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசியாகுங்க. இந்த மிதுன ராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறாரு. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா, சொந்த திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வரக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் குறிப்பாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான நட்சத்திர பலன்கள்: மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அனைத்துமே மிதுன ராசியோட நட்சத்திரங்களாக சொல்லப்படுதுங்க. இதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்களுக்கு பல தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேற என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் என கிரக நிலையானது அமைஞ்சிருக்குங்க. இதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. மனோதைரியமும் அதிகரிக்கும். புத்தியும் தெளிவான ஒரு மனநிலையில் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வாகன யோகம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நடக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு நீங்கள் முடிப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளோட செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புதுமையான சில படைப்புகளை நீங்கள் வெளியிட்டு அவங்க அனைவரோட கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையுங்க. அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். மிருகசீரிஷம் 3, 4 பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலனே சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுதுங்க. தாயாரின் உடல் நலனில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வேலை செய்ய இடத்துல மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியவங்கிட்ட மென்மையாக கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி நல்ல பெயரும் கிடைக்கும். பணி மாற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. புதிய இடத்துல பணி சுமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலையை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே விலகி பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி குடியிருக்கும் வீட்டை நீங்கள் மாற்றுறதும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு அமையும். பண வரவில் ஓட்டம் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதை உரியதாக செலவழிப்பதில் தான் உங்களோட திறமையானது இருக்கிறது. பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட சம்பாரித்து அதை சேமித்து வைக்கிற மாதிரி அதை விட புத்திசாலித்தனே சொல்லலாங்க. இறக்கப்பட்டு செய்த உதவி கூட ஏன் செய்தோம் அப்படின்னு என்ற அளவுக்கு தோன்ற அளவுக்கு உங்களுக்கு எண்ணத்தை ஏற்படுத்துனே சொல்லலாம். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக பெருமாளை நீங்கள் வணங்கி வாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படும். அதே மாதிரி எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்கிறாரு. வெளிநாடு செல்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. அதே மாதிரி தாராளமாக ஏற்பாடு செய்யுங்க. உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தேவைக்கான பணத்தை நண்பர்கள் தர தயாராக இருக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. சந்திரனின் சஞ்சாரமும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. புதிய முறைகளை புகுத்தி வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. தொழில் துறையில் இருந்து வந்த இடையூறுகள் அனைத்துமே நீங்கி பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாவே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிறப்பான பலன்தான் காத்திருக்கிறது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீடு கட்டுவதற்காக மனை இடம் வாங்கக்கூடிய யோகங்களும் அமைய போகுதுங்க. உங்களோட நிதானமான போக்கால விரோதிகளையும் நண்பர்களாக மாற்றுவீங்க. அது உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே செய்ய முடியுங்க. அதே மாதிரி சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பெற போறீங்க. புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. திட்டமிட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமைந்து தனவரவை உங்களுக்கு உண்டாக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொட்டது எல்லாமே தடையில்லாமல் துலங்குன்னே சொல்லப்படலாம். சிறு வியாபாரிகள் பெரு லாபம் பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க நண்பரோட உதவிகள் உங்களுக்கு பல வகையிலும் காத்திருக்குங்க. புதன் 10ஆம் வீட்டில் அமர்கிறாரு. தள்ளி போன திருமண காரியங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மழலை சத்தமும் எதிரொலிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நீங்கள் சில பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுது. 12 ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுன ராசியாகுங்க. இந்த மிதுன ராசியோட அதிபதியாக புதன் பகவானே இருக்கிறாரு. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல், கணித திறனும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்நாளில் முழுவதுமே பல நன்மையான பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் போன்றவற்றை எல்லாமே பெறுவதற்கு இந்த ராசியான நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதுக்கப்புறம் புதன்கிழமை புத பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. வருடத்தில் ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி பிறருக்கு பணத்தை திருப்பி தர வேண்டி இருப்பின் புதன் வெள்ளிக்கிழமைகளில் தருவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேணுங்க. புதன்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து வருவது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களையும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு மோதிரத்தை நீங்கள் அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் நீங்கள் மோதிரம் போடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். நீங்கள் புதன்கிழமை தோறுமே புதன் பகவானை வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதனே உங்களுக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதுனால புதன் பகவானை நீங்கள் புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் நீங்கள் வணங்கி வாங்க. முடிந்த வரைக்குமே நீங்கள் இந்த எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்களாவே உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mass Multimedia வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களுக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே டவுட் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களுடைய சொந்தக்காரர் உங்கள் நண்பர் வகையில் இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.